இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய புக்கு ஃபோர் thousand weeks அப்படிங்கிற புக்கு Oliver Burkeman எழுதியிருக்காரு. இது வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டை ஒரு வித்தியாசமான பார்வையோட சொல்லக்கூடிய ஒரு புக்கு. இப்போ தான் நம்ம டைம் மேனேஜ்மெண்ட்டு, நேரத்தை கரெக்டாக செலவழிக்கணும், ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு கோல் வச்சுக்கணும், இந்த மாதிரிலாம் நம்ம பேசுகிறோம். இந்த டைம்ங்கிறது ஆதி காலத்துலேருந்து இருக்குது. ஆனால் முன்னாடி காலத்தில் எப்படி அதை ஒரு ஃபிலாசபர் எப்படி பார்த்தாங்க, ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சன் எப்படி பார்த்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ஃபோர் thousand weeks அப்படிங்கிறது நம்மளோட வாழ்நாள் காலம். ஒரு மனுஷன் ஆவரேஜாக ஒரு எழுபத்தஞ்சு எழுபத்தேழு வயசு வரைக்கும் வாழறான்னா அவன் மொத்தமாக ஒரு நாலாயிரம் வாரங்கள் தான் வாழறான். அப்போ அந்த காலத்தை அவன் எப்படி பார்க்கணும், எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறத ஒரு ஹோலிஸ்டிக்காக சொல்லக்கூடிய ஒரு புக்கு. டைம் அப்படிங்கிறது, நேரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆனால் நிறைய பேர் அதை ரியலைஸ் பண்ணுறது கிடையாது. டைம் ரொம்ப லிமிட்டடாக இருக்கிறதுனால எல்லாருமே இந்த டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி பேசுகிறாங்க. அதை எப்படியாவது நம்ம கைக்குள்ளே அந்த டயத்தை வச்சுக்கணும்னு பார்க்குறாங்க. உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே வந்து அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் இவர் சொல்கிறார். என்ன அப்படின்னா, டைம்ங்கிறத நம்ம பார்க்குற விதமே தப்பு அப்படிங்கிறார். இந்த புக்கில் அதை தான் சொல்ல வர்றார். எல்லா மேனேஜ்மெண்ட் புக்ஸோ மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கரோ டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி பேசுறது அப்படிங்கிறது ஒரு தப்பான புரிதலில் பேசுகிறாங்க, அதை வேற மாதிரி பார்க்கணும் அப்படிங்கிறார். இந்த உலகத்தில் எல்லாத்தையுமே லாஸ்ட் மினிட் வரைக்கும் பிளான் பண்ணுறது, இந்த ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸில் ஃபோக்கஸ் பண்ணுறது, இது எல்லாத்தையும் பணம், நேரம், இதுலேயே நிறைய பேர் நிறைய ச விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஆனால் அதில் ஃபோக்கஸ் பண்ணுற அளவுக்கு அவங்களோட வாழ்க்கை தரத்தில் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்களா அப்படின்னா இல்லை. முக்கியமான விஷயத்த தவற விட்டுறாங்க. டைம் முக்கியம், வேலை முக்கியம், கோல் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட எசன்ஸ், அதோட அது எதுக்காக செய்யறோம் அப்படிங்கிறதையே நிறைய பேர் தவற விட்டுறாங்க. அதை தான் இந்த புக்கில் ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார். நம்ம எல்லாருமே, மனுஷங்க எல்லாருமே டைமை புரிஞ்சுக்கிறதுக்கும் டைம் அனலைஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப நேரம் செலவழிச்சிருக்காங்க. Humans didn't care much about their days before time was not considered such an important factor அப்படின்றாங்க. நம்ம ஹிஸ்ட்ரியை எடுத்து பார்த்தோம்னா இப்போ பார்க்குற மாதிரி அவங்க நேரத்தை அவங்க அந்த காலத்தில் பார்க்கல. அப்பெல்லாம் அவங்க தினம் தினம் நடக்கக்கூடிய வேலைகளையும் அவங்க பண்ணக்கூடிய தொழில்களையும், அவங்க இப்போ ஒரு கிராமத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய சுற்றி நடக்கக்கூடிய வாழ்க்கையிலையும் அவங்க கவனம் செலுத்தினாங்க. அதில் நேரம்ங்கிறது ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணலை.
எல்லாருமே ரொம்ப சீக்கிரம் எழுந்துப்பாங்க, அவங்க வேலைகளை முடிப்பாங்க. சூரியன் உதயத்துக்கு முன்னாடி எழுந்து சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி அவங்க வேலைகளை எல்லாம் முடிச்சுக்குவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எல்லாத்தையுமே பிளான் பண்ணுறோம். ஒவ்வொரு நாளைக்கு இது எது செய்யணும், இந்த மாதத்துக்குள்ளே இது செய்யணும், ஒரு ஒர்க் ஃப்ளோ போடுறோம். எதுக்கு அப்படின்னா டைமை சேவ் பண்ணுறோம் அப்படிங்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னா ரிலீஜியன் ஒரு மேஜர் ரோலை ப்ளே பண்ணுச்சு. எல்லாருக்கும் ஆஃப்டர் டெத் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வரும்போது இந்த பூமியில் வாழற காலத்தை பற்றி அவங்க ரொம்ப கவலைப்படலை. இப்போ இதில் ரெண்டுத்துலேயுமே நல்லது கெட்டது இருக்குது. இப்போ நம்ம ரொம்ப பிளான் பண்ணுறோம், அந்த காலத்தில் ரொம்ப பிளான் பண்ணல. ரெண்டுத்துலேயுமே நிறைய விஷயங்கள் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அந்த காலத்தில் ஸ்ட்ரெஸ்ஸோ ஆங்ஸைட்டியோ ரொம்ப இல்லை. ஏன்னா டைமை பற்றி அவங்க ரொம்ப கவலையே படலை. அவங்களுக்கு எதுவும் டெட்லைன்ஸ் கிடையாது, லிமிட்டட் ஹவர்ஸ் கிடையாது. அவங்க ஒரு விஷயத்த அது போக்கில் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால டெவலப்மெண்ட்டும் என்ன இருந்தது, கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்தது. இப்போ நம்ம ஒரு டெவலப்பிங் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய கண்ட்ரிலாம் எப்படி எல்லாத்துலேயுமே ஒரு ப்ரெஷர் போட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம டைமை நல்லா மேனேஜ் பண்ணணும், நம்மளோட கோலை குறைஞ்ச காலத்துக்குள்ள பெரிய விஷயங்களை அச்சீவ் பண்ணணும். அப்படிங்கும்போது நம்ம வந்து நிறைய விஷயங்கள், முக்கியமான விஷயங்களை தவற விட்டுடுவோம். சரி, இப்போ இருக்கக்கூடிய காலத்துக்கு நம்ம எப்படி டைமை பார்க்கணும் அப்படிங்கும்போது நம்ம லைஃப் எப்போ ரொம்ப ஸ்ட்ரக்சர்டாக இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. சில நேரங்களில் blank thoughts, white space, unstructured time, இது மூணும் தேவை அப்படிங்கிறார். எல்லாத்தையுமே பிளான் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சில இடங்கள் வந்து கேப் விட்டால் பரவாயில்ல, ஒரு அன்ஸ்ட்ரக்சர்டாக இருந்தால் பரவாயில்ல. முக்கியமாக சொல்லணும்னா லைஃப்பை என்ஜாய் பண்ணு, ரொம்ப நேரத்தை பிளான் பண்ணுறதுலேயே செலவழிக்காத அப்படிங்கிறாங்க. உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஒரு டூர் போகிறோன்னா சில பேர் இருப்பாங்க ரொம்ப தீவிரமாக இந்த நேரத்துக்குள்ளே இந்த இடத்த பார்த்துடணும், இந்த இந்த இடத்துக்கு போயிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரக்சர் பண்ணி அதுக்கு பட்ஜெட் பண்ணி அதுலேயே ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. கடைசியில் எதை பார்க்க போனாங்களோ அதை பார்க்காம, அதை பற்றி தெரிஞ்சுக்காம, அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இந்த டைமை எப்படி கரெக்டாக ஸ்பெண்ட் பண்ணுங்கிற எண்ணத்துலேயே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஆக அது உபயோகமா அப்படின்னு பார்க்கும்போது ஒன் ஸ்டெப் எடு பேக் வச்சு யோஸ் ப யோசிக்கும் போது இந்த புக்கில் சொல்கிறது என்னன்னா, the purpose of doing something வந்து அதோட எசன்ஸ், அந்த அந்த அதோட விஷயத்தை நம்ம முழுசாக உள் உள்வாங்குறோமா, அதை விட்டுட்டு பிளானிங்லேயே நம்ம டைமை ஸ்பெண்ட் பண்ணுறோமா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறார்.
அடுத்த point, prioritising and accepting procrastination can lead to enhanced productivity அப்படிங்கிறார். இது வந்து ரொம்ப வித்தியாசமான பாயிண்ட். ஏன்னா நம்ம எப்பவுமே ப்ரொகாஸ்டினேஷன், அதாவது ஒரு விஷயத்தை தள்ளி போடுதல் அப்படிங்கிறது தப்பு அப்படின்னு நினைப்போம். எல் ஆனால் எல்லாருமே ஏதாவது ஒரு விஷயத்த தள்ளி போடுவோம். இப்போ இருக்கக்கூடிய எத்தனையோ மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்ஸோ ஆன்லைன் குருஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீ ஒரு டாப் பெர்ஃபார்மராக வரணும்னா நீ இதை பண்ணணும், அது பண்ணணும், எதையுமே தள்ளி போடக்கூடாது, டயத்துக்குள்ளே செய்யணும், ஸ்ட்ரக்சர்டாக இருக்கணும் அப்படின்னா நிறைய உபதேசம் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ ஒரு ஹையஸ்ட் பெர்ஃபார்மருக்கு ஒரு நிறைய பேராமீட்டர்ஸ் வச்சுருப்போம் இல்லையா? ஒரு ஆள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணோன்னா இது இந்த தகுதிகள்லாம் இந்த இந்த விஷயங்கள்லாம் சரியாக செஞ்சால் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் உண்மை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரொம்ப ஒரு விஷயத்தில் ரொம்ப பிளான் பண்ணி ஸ்ட்ரெஸ் பண்ணி ரொம்ப ஸ்ட்ரக்சர்டாக பண்ணும்போது சில சமயம் பேர்ன் அவுட் ஆகிடும். எல்லா இடத்துலையுமே அப்படியே சிஸ்டமேட்டிக்காக நம்மளால் இருக்க முடியாது. இப்போ நம்ம வாழ்க்கையில ஒரு அன்ஸ்ட்ரக்சர்டு டைம் அப்படிங்கிறது இல்லாம போச்சுன்னா, ஒவ்வொரு நாளும் ரொம்ப ரிஜிடா போனோம்னா, இப்படித்தான் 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 போனோம்னா நம்ம லைஃப் ரொம்ப அன்ஹெல்த்தியா போயிடும். அதுக்கப்புறம் என்ன ஆகும், ஒரு விஷயத்தை சீக்கிரம் கை விட்டுடுவோம். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்ச நாளைக்கு அப்புறமா மென்டலியும் மென்டலியும் சரி ஃபிசிக்கலாகவும் சரி நம்ம அந்த விஷயத்து மேலே இருக்கக்கூடிய ஆர்வமும் அந்த விஷயத்து மேலே இருக்கக்கூடிய ஒரு பற்றும் நமக்கு அதை விட்டு போயிடும். அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பேலன்ஸ் இருக்கணும். ஒரு விஷயத்தை தள்ளி போடுறதுக்கும் ஒரு விஷயத்தை சரியா செய்யறதுக்கும் நடுவில் ஒரு பேலன்ஸ் இருக்கணும். ஏன்னா சில பேர் ரெஸ்ட் எடுக்கிறதையே மகா பாவமா நினைப்பாங்க. அது அவசியம் கிடையாது. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு விஷயத்தை ப்ரையாரிட்டைஸ் பண்ணிக்க தெரியணும். இன்னைக்கு இந்த விஷயத்தை இப்போ செய்யலைன்னா இதனால என்ன நஷ்டம், இதை இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு செஞ்சுக்கலாமா, இன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் போல இருக்கு எடுத்துக்கலாமா, இல்லை இன்னைக்கு கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் போல இருக்கு, அப்போ இந்த விஷயத்த நாளைக்கு செய்யலாமா அப்படிங்கிறது நம்ம தான் ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். ஏன்னா வாழ்க்கையில ரொம்ப அழகான விஷயங்களை நம்ம ரொம்ப ஒரு பெரிய வட்டத்தை போட்டுக்கிட்டு அதுக்குள்ளேயே சுழண்டுக்கிட்டு முக்கியமான விஷயங்களை தவற விட்டுடுவோம். அதுக்கப்புறம் அதுவும் மனசுக்குள்ள ஒரு கசப்பாவே தங்கிடும். இதுல என்ன சொல்றாரு, உன் மைண்டு டயர்டாகிற மாதிரி இருக்கும்போது தாராளமா ஒரு விஷயத்த தள்ளி போடு அப்படிங்கிறாங்க. சில சமயம் நமக்கு சும்மா இருக்க தோணும், ஒண்ணுமே பண்ணாம. அப்படி இருக்கணும்னு தோணுச்சுன்னா தாராளமா இருக்கலாம், அது தப்பே கிடையாது. அப் அதனால என் டைம் போயிடுச்சு, என்னால் டைம் மேனேஜ் பண்ண முடியல அப்படின்னா அது தப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன்னா இந்த மைண்ட் செட் ரொம்ப தேவை.
எப்பெல்லாம் ரெஸ்ட் எடுக்கணும், எப்பெல்லாம் ஒன்றுமே பண்ணணும்னு தோணலையோ பண்ணாத. ஏன்னா நம்ம ஒரு மல்டி டாஸ்க் பண்ணணும் அப்போதான் ரொம்ப திறமை அப்படின்னு நினைக்கிறோம். அவசியம் கிடையாது. ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணினா கூட அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணும்போது நடுவில் கிடைக்கிற ரெஸ்ட் கூட ஒரு ஹெல்த்தியான ரெஸ்ட் அப்படிங்கிறாங்க. இப்போ சொல்லக்கூடிய பாயிண்ட் ரொம்ப முக்கியம். When you have free time, spend it doing the things you love அப்படிங்கிறார். இப்போ நம்ம எப்போ பாரு ஒரு ப்ரையாரி ப்ரையாரிட்டைஸ் பண்ணி ஒரு பெரிய வேலையை சின்ன சின்னதாக டிவைட் பண்ணி கொஞ்சம் வேகமாக செய்யலாம். அப்படி கொஞ்சம் எஃபெக்டிவாக வேலை செய்யும்போது கொஞ்சம் டைம் கிடச்சிச்சின்னா அப்போ புது விஷயங்களை ட்ரை பண்ணி பார்க்கலாம். சில சமயம் கொஞ்சம் நம்ம ஸ்பீடை குறைச்சிக்கிட்டு வேலை பண்ணுறதோ, அப்பப்போ ரெஸ்ட் எடுக்கிறதோ, அப்பப்போ புதுசாக திருப்பியும் தொடங்குறதோ ரொம்ப ஹெல்த்தியான விஷயம் அப்படிங்கிறார். ஏன்னா நம்ம ரெஸ்டே எடுக்காம ஒரு ஹாலிடேக்கே போகாம ஒரு லெஷர் டைமே இல்லாமல் வேலை செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஸ்ட்ரெஸ் வரும், ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும், ஆங்ஸைட்டி வரும். அதை வந்து தான் இப்போது நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் அந்த மாதிரி இருந்ததா நமக்குள்ள இவ்வளோ ஆங்ஸைட்டியை பாஸ் ஆன் பண்ணிட்டாங்க. இப்போயே போய் பார்த்தோன்னா நம்ம ஹெல்த்தை செக்கப் போனோன்னா உங்களுக்கு ஆங் நீங்கள் ரொம்ப ஆங்ஷியஸாக இருக்கீங்க, ஸ்ட்ரெஸ்டாக இருக்கீங்க, அதனால் உங்களுக்கு இந்த வியாதி வந்திருக்கு அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு நல்ல படித்த ஒரு ஆள் எப்படி இருக்கணும் அப்படின்னா முதல்ல எது அவங்களுக்கு தேவைங்கிறத பார்க்கணும். ஹாபி, எல்லாருக்கும் ஒரு ஹாபி கண்டிப்பாக இருக்கணும். ஹாபின்னா உடனே நான் வந்து மியூசிக் கேட்குறேன் அது ஹாபி அப்படிங்கிறது கிடையாது. ஏதாவது ஒரு செயல் அதில் இருக்கணும். அந்த செயல் மூலமாக உனக்கு எந்த வருமானமும் வரக்கூடாது. ஆனால் அந்த செயலை நீ செய்யறதுனால உனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். நீ வழக்கமாக செய்யக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான திங்ஸ் உனக்கு மறக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள் தான் ஹாபி. அதை பண்ணும்போது நம்ம வந்து ஓவர் அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம பிரெயின் எப்போ பாரு ஃபங்க்ஷனலாக இருக்குல்ல, அது கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும். அதனால ரொம்ப சாதாரண விஷயங்களில் பண்ணுறது கூட அது நமக்கு வந்து ரொம்ப பிடித்தமானதாக இருக்கு, மாற்றிக்கணும். லைஃப்பில் எப்பெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ நமக்கு பிடித்த நண்பர்களோட, நமக்கு பிடித்த உறவினர்களோட, நமக்கு இருக்கக்கூடிய க்ளோஸ் சர்க்கிள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இது எல்லாமே வந்து இந்த நமக்கு இந்த பூமியில் வாழற காலத்துக்குள்ள இது எல்லாமே நம்ம பண்ணுறதுக்கு பழகணும். அப்போதான் நம்ம இத்தனை காலமாக நம்ம ப்ரொடக்டிவிட்டி, டைம் மேனேஜ்மெண்ட்னு சொல்கிறோமே, அதை கை கொள்ள முடியும். இது எல்லாத்தையும் பண்ணாமல் Time Management நான் பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக அந்த Time Management வராது. இந்த புக்கில் நிறைய நல்ல நல்ல இன்சைட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக படிக்க வேண்டிய புக்கு இந்த ஃபோர் thousand weeks அப்படிங்கிற ஒரு புக்கு. Thank you.